Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 1ஆம் தேதி நவம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, யாழ் பல்கலைக்கழக நூலக கூரைக்குள் இருந்து ஆயுதங்கள் சில நேற்று மீட்பு. 2005ஆம் ஆண்டுக்குரிய பத்திரிகையில் சுற்றப்பட்ட நிலையில் கைப்பற்றல். குருதி கரைபடிந்த துணிகளும் சிக்கின. யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலகத்தின் மேற்கூரைக்குள் பதுக்கப்பட்டிருந்த சில ஆயுதங்கள் நேற்று மீட்கப்பட்டுள்ளன. இந்த விடயம் யாழ்ப்பாணத்திலும் நாடளாவிய ரீதியிலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. T56 ரக துப்பாக்கி, 59 தோட்டாக்கள், 2 மெகசீன்கள், 3 சிறிய குண்டுகள், குருதி கரைபடைந்த துணிகள், பஞ்சு பேண்டேஜ்கள், சேலைன் மற்றும் மாவீரர் தினத்தை கடைபிடிப்பதற்காக கட்டப்பட்ட திரைச்சீலையின் ஒரு பகுதி என கருதப்படும் துணி, கிளைமோரை வெடிக்க பயன்படுத்தப்படும் ட்ரிக்னேட்டர்கள், வயர்கள் என்பனவே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் நூலக மேற்கூரையை திருத்தும் பணிகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது ஆயுதங்கள் இருப்பது அவதானிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் கோப்பாய் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் சம்பவ இடத்துக்கு வந்த அவர்கள் போலீஸ் விசேட அதிரடிப்படையின் வெடிகுண்டு செயலிழக்கச் செய்யும் பிரிவின் உதவியுடன் மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். இதன்போதே பெருமளவு ஆயுதங்களும் காயங்களுக்கு பயன்படுத்தப்படும் உபகரணங்களும் மீட்கப்பட்டுள்ளன. பத்திரிகை ஒன்றின் 2005ஆம் ஆண்டு வெளியான பிரதிக்குள் சுற்றப்பட்டிருந்த நிலையிலேயே இந்த ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளன. மீட்கப்பட்ட ஆயுதங்கள் தொடர்பில் நீதிமன்றத்துக்கு அறிவித்து மன்றின் அறிவுறுத்தலுக்கு அமைய அடுத்த கட்ட நடவடிக்கையை முன்னெடுக்க உள்ளதாக கோப்பாய் போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் நீதிமன்ற அனுமதி பெற்று மேலதிக தேடுதல்களை நடத்தவும் நடவடிக்கைகள் இடம்பெற்று வருவதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. வெடிபொருள்கள் மற்றும் ஆயுதங்கள் மீட்கப்பட்ட பகுதி தொடர்ச்சியாக போலீசாரின் விசேட கண்காணிப்பின் கீழ் உள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, டெங்குக்கு ஏதுநிலை 1,06,000 ரூபா தண்டம். 14 ஆதன உரிமையாளர்களுக்கு எதிராக பருத்தித்துறை நீதிமன்றம் நடவடிக்கை. பருத்தித்துறை வல்வெட்டித்துறை நகரசபை பகுதிகளில் டெங்கு தொற்றுக்கான ஏதுநிலை காரணமாக 14 ஆதனங்களின் உரிமையாளர்களுக்கு எதிராக 1,06,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. பருத்தித்துறை வல்வெட்டித்துறை நகரசபைகளின் ஆளுகைக்கு உட்பட்ட பகுதிகளில் பொது சுகாதார பரிசோதகர் தினேஷ் தலைமையிலான குழுவினரால் அண்மையில் டெங்கு கட்டுப்பாடு தொடர்பான களப்பயணம் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது 14 ஆதனங்களின் உரிமையாளர்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு நேற்று விசாரணைக்காக எடுக்கப்பட்ட போது குற்றம் சாட்டப்பட்ட அனைத்து ஆதன உரிமையாளர்களும் குற்றத்தை ஏற்றுக்கொண்டனர். இதையடுத்து அவர்களுக்கு எதிராக 1,06,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நாணய நிதியத்தின் ஆதிக்கம் பட்ஜெட்டில் நிச்சயம் இருக்கும், பிரதான எதிரணி சுட்டிக்காட்டு. ஜனாதிபதி அனுர தலைமையிலான அரசாங்கத்தின் பட்ஜெட்டில் சர்வதேச நாணயத்தின் ஆதிக்கம் இருக்கும் என்று பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கை அரசாங்கத்தின் அடுத்த வருடத்துக்கான பட்ஜெட் எதிர்வரும் 7ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட உள்ளது. இந்த பட்ஜெட் தொடர்பில் பல்வேறு தரப்பினரும் வெவ்வேறு கருத்துக்களை முன்வைத்து வருகின்றனர். இவ்வாறான நிலையிலேயே பட்ஜெட்டில் நாணய நிதியத்தின் ஆதிக்கம் இருக்கும் என பிரதான எதிர்க்கட்சி கூறியுள்ளது. நாணய நிதியத்தின் பரிந்துரைகளை உள்வாங்கியே எதிர்வரும் பட்ஜெட்டை அரசாங்கம் சமர்ப்பிக்கும். ஏனெனில் ஆளுங்கட்சியின் அண்மைக்கால செயல்பாடுகள் அனைத்தும் சர்வதேச நாணயத்தை திருப்திப்படுத்தும் வகையிலேயே அமைந்துள்ளன என்றும் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி சுட்டிக்காட்டியுள்ளது. மாகாண சபை தேர்தலை இலக்கு வைத்து வரிகளை குறைப்பதற்கு அரசாங்கம் திட்டமிட்டிருந்தது. ஆனால் அண்மை காலமாக இடம்பெற்று வரும் கூட்டுறவு தேர்தல்களில் அரசாங்கத்துக்கு தொடர்ச்சியாக தோல்வி ஏற்படுவதால் மாகாண சபை தேர்தல்களை எதிர்கொள்வதற்கு அரசாங்கம் அஞ்சுகின்றது என்று பிரதான எதிர்க்கட்சி மேலும் தெரிவித்துள்ளது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தெற்காசியாவில் வாழ்க்கை செலவு கூடிய இரண்டாவது நாடாக இலங்கை. தெற்காசியாவில் வாழ்க்கை செலவு அதிகரித்துள்ள இரண்டாவது நாடாக இலங்கை பெயரிடப்பட்டுள்ளது. இதன்படி இலங்கையின் தலைநகரில் தனிநபரின் வாழ்க்கை செலவு மாதம் ஒன்றுக்கு $506 கணிக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டியலில் மாலைதீவு முதலாவது இடத்தில் உள்ளது. மாலைதீவில் தனிநபர் ஒருவரின் வாழ்க்கை செலவு மாதம் ஒன்றுக்கு $840 பதிவாகியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, விசா நடைமுறைகளை மாற்றியுள்ளது இந்தியா, இனி நேரில் கையாள முடிவு. இலங்கையர்களுக்கான விசா நடைமுறைகள் மற்றும் தூதரக உதவிகள் இனிவரும் நாள்களில் முகவர்களில் தங்கியிருக்காமல் நேரடி கண்காணிப்பில் இடம்பெறும் என்று இலங்கைக்கான இந்திய தூதரகம் அறிவித்துள்ளது. இந்திய விசாக்களை பெறுவதற்காகவும் தூதரக உதவிகளுக்காகவும் இதர சேவைகளுக்காகவும் இலங்கையர்கள் தூதரகங்களுக்கு செல்ல வேண்டிய நடைமுறை தற்போது இல்லை. இந்தியாவின் விசேட அனுமதியுடன் பிரத்யேக முகவர்கள் அதற்காக செயற்பட்டு வந்தனர். இவ்வாறான நிலையிலேயே அந்த நடைமுறைகள் அனைத்தும் நேற்றுடன் கைவிடப்பட்டுள்ளன. இதன்படி நவம்பர் மாதம் 3ஆம் தேதி முதல் கொழும்பில் உள்ள பிரதான தூதரகத்திலும் கண்டி மற்றும் யாழ்ப்பாணத்தில் உள்ள துணை தூதரகங்களில் மட்டுமே சேவைகளை பெற முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஒரு நாளைக்கு 50 பேரை மட்டுமே அனுமதிக்கும் வகையில் நடவடிக்கைகள் இடம்பெற்றுள்ளன. இந்த நடைமுறையில் மேலதிக மாற்றங்கள் செய்யப்பட்டால் அது தொடர்பில் தெரிவிக்கப்படும் என்று இலங்கைக்கான இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பாதிரியார் வேடமிட்டு நிதி திரட்டியவர் கைது, விளக்கமறியலில் வைத்தது மன்று. மன்னாரில் பாதிரியார்களின் உடையில் நிதி சேகரிப்பில் ஈடுபட்ட போலி மதகுரு கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, மன்னார் மாவட்டத்தின் வங்காலை, முத்தரிப்பு போன்ற இடங்களில் நபரொருவர் பாதிரியார்களின் உடையில் நிதி சேகரிப்பில் ஈடுபட்டு வந்துள்ளார். பொதுமக்களிடமும் தன்னை வெவ்வேறு பங்குகளைச் சார்ந்தவர் என்று முன்பின் முரணாக வெளிப்படுத்தியுள்ளார். சந்தேகமடைந்த மக்கள் இது தொடர்பில் போலீசாரிடம் முறைப்பாடு வழங்கியுள்ளனர். இதையடுத்து குறித்த நபர் நானாட்டானில் இருந்து மன்னாருக்கு பயணித்த போது மன்னார் பேருந்து தரிப்பிடத்தில் வைத்து போலீசார் அவரை கைது செய்துள்ளனர். சந்தேக நபர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையில் அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, எம்பிக்களுக்கு பாதுகாப்பு, போலீஸ் தரப்பு இணக்கம். பாதுகாப்பு கோரும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பாதுகாப்பு வழங்க போலீஸ் மா அதிபர் மற்றும் சபாநாயகர் ஆகியோர் இணக்கம் தெரிவித்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானகே தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கைக்கமைய உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பில் விசேட கலந்துரையாடல் ஒன்று நேற்று பாராளுமன்றத்தில் நடைபெற்றது. இதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவும் கலந்து கொண்டார். இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டது. பாதுகாப்பு கோரும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்க போலீஸ் மா அதிபருடன் சபாநாயகரும் இணக்கம் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இலவச சொப்பிங் பைகளுக்கு இன்று முதல் தடை விதிப்பு. பொருட்களை எடுத்துச் செல்ல பயன்படுத்தப்படும் பொலித்தீன் பைகளை இலவசமாக விநியோகிப்பது இன்று முதல் தடை செய்யப்படும் என்று நுகர்வோர் விவகார ஆணையகம் தெரிவித்துள்ளது. அக்டோபர் 1ஆம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பில் நுகர்வோருக்கு வழங்கப்படும் பில்கள் விற்பனையாளர்கள் சொப்பிங் பைகள் விலையை குறிப்பிடுவதை நுகர்வோர் விவகார ஆணையகம் கட்டாயமாக்கியுள்ளது. அந்த வர்த்தமானியில் அடர்த்தி குறைந்த பொலித்தீன், அடர்த்தி குறைந்த நேர்த்தியான பொலித்தீன் ஆகியவற்றில் உற்பத்தி செய்யும் பொருட்களை இலவசமாக வழங்க முடியாதெனவும் குறித்த பொலித்தீன் பைக்கான விலை வியாபார நிலையத்தில் காட்சிப்படுத்தப்பட வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பாதாள உலகினர் அரசியலில் கால் பதிக்க கடும் பிரயத்தனம், போலீஸ் மா அதிபர் சுட்டிக்காட்டு. நாட்டில் குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய போதை வஸ்து விநியோகத்தர்களும் பாதாள உலகினரும் தம்மை பாதுகாத்து பலப்படுத்திக் கொள்ள தேசிய அரசியலுக்குள் நுழைய எத்தனிக்கின்றனர் என போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய சுட்டிக்காட்டியுள்ளார்.
இதுகுறித்து ஊடகங்களிடம் மேலும் கருத்துரைத்த அவர், போதைப்பொருள் வியாபாரம் மற்றும் திட்டமிட்ட குற்றச்செயல்கள் என்பவற்றுடன் தொடர்புடைய நபர்கள் அரசியலுக்கு வந்துள்ளனர். எதிர்காலத்தில் அவர்கள் தேசிய அரசியலுக்குள் வருவதற்கு திட்டமிட்டுள்ளனர். இப்படியானவர்களுக்கு இடமளிப்பது தொடர்பில் கட்சிகள் அவதானத்துடன் செயல்பட வேண்டும். எனவே குற்றவாளிகளுக்கு அரசியல் பாதுகாப்பை வழங்காதிருப்பதற்கு கட்சிகளுக்கும் பெரும் பொறுப்புள்ளது. போதைப்பொருள் வியாபாரிகள் மற்றும் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் பாதாள குழுவினர் கட்சி அரசியலுக்கு வந்த பின்னர் வெள்ளை ஆடைகளை அணிந்து கொண்டு கருப்பு வேலைகளை செய்கின்றனர். எனினும் இவற்றையும் நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உருத்திரபுரத்து இளைஞன் பெலாரஸில் சுட்டுக் கொலை, சட்டவிரோத பயணத்தால் ஏற்பட்ட அவலம். சட்டவிரோதமான முறையில் பெலாரஸ் ஊடாக ஐரோப்பாவுக்குள் நுழைய முயன்ற இரு இலங்கையர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். உயிரிழந்த இருவரில் கிளிநொச்சி உருத்திரபுரத்தைச் சேர்ந்த டிலக்சன் என்ற சமுர்த்தி உத்தியோகத்தரும் உள்ளடங்குவதாக பெலாரஸ் இராணுவம் உறுதிப்படுத்தியுள்ளது. சட்டவிரோதமாக ஆள்கடத்தல்காரர்கள் மூலம் பெலாரஸ் சென்ற குறித்த இரு இலங்கையர்களும் பெலாரஸ் நாட்டின் எல்லைப் பகுதியில் உள்ள அடர்காட்டு பகுதியூடாக ஐரோப்பாவுக்குள் உள்நுழைய முற்பட்ட வேளை பெலாரஸ் இராணுவத்தால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வீதியில் கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகள், யாழில் போலீசார் தீவிர விசாரணை. யாழ் மாநகர சபையின் ஆளுகைக்குட்பட்ட வீதியொன்றில் மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டமை தொடர்பாக யாழ்ப்பாணம் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, யாழ்ப்பாணம் VA தம்பி வீதி பகுதியில் தனியார் வைத்தியசாலையின் மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டதாக அப்பகுதி மக்கள் யாழ் மாநகர சபை உறுப்பினர்களுக்கு அறிவித்துள்ளனர். இதனையடுத்து மாநகர சபை உறுப்பினர்கள், பொது சுகாதார பரிசோதகர்கள் உள்ளிட்டோர் அப்பகுதிக்கு கள விஜயம் மேற்கொண்டு யாழ்ப்பாணம் போலீசாருக்கு தகவல் வழங்கினர். இதையடுத்து சம்பவ இடத்துக்கு வருகை தந்த போலீசார் மருத்துவ கழிவுகளுக்குள் காணப்பட்ட பற்றுச்சீட்டுகளை அடிப்படையாக கொண்டு குறித்த வைத்தியசாலை இனங்கண்டு வைத்தியசாலை உரிமையாளரை விசாரணைக்கு அழைத்துள்ளதுடன் குறித்த பகுதியில் மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்ட விதம் குறித்தும் விசாரணைகளை முடுக்கிவிட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இந்தியா இலங்கை இடையே மின் கட்டமைப்பு இணைப்பு திட்டம் விரைவில் ஆரம்பிக்க நடவடிக்கை, இருதரப்பு பேச்சுவார்த்தை துரிதம். இந்தியா மற்றும் இலங்கைக்கு இடையேயான மின் கட்டமைப்பு இணைப்பு திட்டத்தை செயல்படுத்துவது தொடர்பான நடைமுறைகளை விவாதிப்பதற்காக நேற்று முன்தினம் மெய்நிகர் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் இந்திய குழுவிற்கு இந்திய அரசின் மின்சாரத்துறை செயலாளர் ஸ்ரீ பங்கஜ் அகர்வால் தலைமை தாங்கினார்.
இலங்கை குழுவிற்கு இலங்கை அரசின் எரிசக்தி அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் KDM Udayanga Hemapala தலைமை தாங்கினார். இருதரப்பு அதிகாரிகளும் மின் கட்டமைப்பு இணைப்பு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பான அம்சங்கள் குறித்து ஆலோசித்தனர். 2025 ஜூன் 16 அன்று டெல்லியில் நடைபெற்ற கூட்டத்தின் போது இருதரப்பினரும் இந்தியா இலங்கை மின் கட்டமைப்பு இணைப்பிற்கான தொழில்நுட்ப அளவுருக்களை உறுதிப்படுத்தியிருந்தனர். இந்த மின் பரிமாற்ற இணைப்பு இலங்கைக்கு பல முக்கியமான நன்மைகளை வழங்கும். மின் தட்டுப்பாடு ஏற்படும் காலங்களில் இலங்கையால் இந்தியாவிலிருந்து மின்சாரத்தை இறக்குமதி செய்ய முடியும். உபரியாக இருக்கும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை ஏற்றுமதி செய்வதன் மூலம் இலங்கை அந்நிய செலாவணியை ஈட்ட முடியும். ஏற்றுமதிகள் மற்றும் எரிசக்தி ஆதாரங்களை பல்வகைப்படுத்தவும் மின் கட்டமைப்பின் நிலைத்தன்மையை மேம்படுத்தவும் பிராந்திய மின் சந்தையில் ஒருங்கிணைக்கவும் புதிய வாய்ப்புகளை இந்த திட்டம் உருவாக்கும். இந்த முக்கிய திட்டத்தை விரைவாக செயல்படுத்துவது குறித்து இருதரப்பும் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மீனவ பிரச்சனைகளுக்கு தீர்வை கோரி மீனவ மாநாடு, முல்லையில் திரண்ட வடக்கு மீனவர்கள். ஏற்றுக்கொள்ளப்பட்ட மீனவ பிரச்சனைகளின் தீர்வை முன்னோக்கிய மீனவ மாநாடு வடக்கு மாகாண கடற்தொழிலாளர் இணையம், தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கம் என்பவற்றின் ஏற்பாட்டில் நேற்று முல்லைத்தீவு நகரில் இடம்பெற்றது. முல்லைத்தீவு கடற்கரை வளாகத்திலிருந்து சட்டவிரோத கடல் தொழில் செயல்பாடுகள் மற்றும் இந்திய மீனவர்களின் அத்துமீறல் செயல்பாடுகள் உள்ளிட்ட மீனவ மக்களுக்கு பாதகமான விடயங்களை கட்டுப்படுத்தி பாரம்பரிய கடற்தொழிலாளர்களை பாதுகாப்பதுடன் கடல் வளத்தினையும் பாதுகாக்குமாறு வலியுறுத்தி ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று வடமாகாண மீனவ மக்களால் முன்னெடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட மீனவ பிரச்சனைகளின் தீர்வை முன்னோக்கிய மீனவ மாநாடு ஆரம்பமானது. குறித்த மாநாட்டில் கடற்தொழிலாளர்களின் நலன் சார்ந்தும் கடல் வளத்தினை பாதுகாப்பது சார்ந்தும் முல்லை பிரகடனம் என்ற பெயரிலான பிரகடனம் ஒன்று முன்மொழியப்பட்டது. அத்தோடு குறித்த பிரகடனம் நிகழ்வில் பங்கேற்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் உள்ளிட்ட விருந்தினர்களிடமும் குறித்த பிரகடனம் கையளிக்கப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வடக்கின் முன்பள்ளி தரம் 1 மாணவர்களுக்கு கண் பரிசோதனை. வடக்கு மாகாணத்திலுள்ள அனைத்து மாணவர்களுக்கும் கண் பரிசோதனைகளை நடத்தி தேவையான மாணவர்களுக்கு இலவசமாக கண்ணாடிகளை வழங்கி இலங்கையில் ஏனைய மாகாணங்களுக்கு முன்னுதாரணமான செயல்பாட்டை மேற்கொண்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக முன்பள்ளி மற்றும் அடுத்த ஆண்டு தரம் 1 இணையும் மாணவர்களுக்கான கண் பரிசோதனை நடவடிக்கைகளையும் பல தரப்பினருடன் இணைந்து முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளதாக வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண பாடசாலை மாணவர்களுக்கான நகுலேஸ்வரி வாசுதேவன் இலவச கண் பரிசோதனை மற்றும் கண்ணாடி விநியோக திட்டம் வடக்கு மாகாண சுகாதார மற்றும் கல்வி அமைச்சுக்களுடன் இணைந்து யாழ் போதனா மருத்துவமனையின் கண் மருத்துவ நிபுணர் மலரவன் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டது. இந்த திட்டத்துக்கான நிதி அனுசரணையை அலாகா அறக்கட்டளை மூலம் அசிட்ஸ் RR England மற்றும் இலங்கை ஊடாக வழங்கப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி இணைப்பு விரைவில், அகிலவிராஜ் காரியவசம் தெரிவிப்பு. ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி இணைந்து செயல்பட வேண்டும் என்பதில் இரண்டு தரப்பினரும் இணக்கம் தெரிவித்திருக்கின்றனர். மக்களின் எதிர்பார்ப்பும் அதுவாகும். அதனால் இந்த இணைப்பு விரைவில் இடம்பெறும் என எதிர்பார்க்கின்றோம் என ஐக்கிய தேசிய கட்சியின் உபதலைவர் அகிலவிராஜ் காரியவசம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் காரியாலயத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை நடத்திய விசேட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய இரண்டு கட்சிகளும் மீண்டும் இணைந்து செயல்பட வேண்டும் என்றே அனைவரும் விரும்புகின்றனர். இணைந்து செயல்பட வேண்டும் என்பதில் இரண்டு கட்சியினரும் இணக்கம் தெரிவித்திருக்கின்றனர். இவ்வாறு இணைந்து செயல்படும் போது அந்த நடவடிக்கையை எவ்வாறு மேற்கொள்வது என்பது தொடர்பான கலந்துரையாடல்களே தற்போது இடம்பெறுகின்றன. இது தொடர்பான ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தைகள் சாதகமான முறையில் இடம்பெற்றிருக்கின்றன. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளின் போது பல முன்னேற்றகரமான விடயங்கள் இடம்பெறும் என எதிர்பார்க்கின்றோம். இரண்டு கட்சிகளும் இணைந்து நாட்டின் ஆட்சிக்கு வந்து மக்களுக்கு நல்ல சேவையை வழங்க வேண்டும் என்பதே எமது பிரார்த்தனையாகும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.